தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். ஹஜ்ஜிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கையில் 1.2 மில்லியன் பயணிகள் வருகை தந்துள்ளனர். முதலீட்டு மூலதனம் மற்றும் தொழில்நுட்ப நிதிகளில் முதலீட்டை ஈர்க்க தேசிய குறைக்கடத்தி மையத்தை அமைக்கும் சவுதி அரேபியா. ஆற்றல் சொற்களின் விரிவான அகராதியை அறிமுகப்படுத்தியுள்ள சவுதி அமைச்சகம். மதீனா விமான நிலையத்தில் ஸ்மார்ட் பாஸ் திட்டத்தை இளவரசர் சல்மான் தொடங்கி வைத்தார். கிங் ஃபஹத் பாதுகாப்பு கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர். சவுதி அராம்கோ அதன் இரண்டாம் நிலை பொது பங்களிப்பிற்கான இறுதி சலுகை விலையை அதிகரித்துள்ளது. அனுமதியின்றி ஹஜ் செய்வது பாவம் என எச்சரித்துள்ள சவுதி கிராண்ட் முஃப்தி. சுற்றுச்சூழல் மற்றும் வானிலை துறையில் முதலீட்டை ஊக்குவிக்கும் திட்டத்தை சவுதி அரேபியா தொடங்கியுள்ளது. விரிவான செய்திகள். ஹஜ் மற்றும் உம்ரா மந்திரி டாக்டர் தௌஃபிக் அல் ரபியா வியாழன் இறுதிக்குள் 1.2 மில்லியன் பயணிகள் வருகை தந்துள்ளதாக அறிவித்தார். உலகம் முழுவதிலும் இருந்து புனித நகரங்களுக்கு வந்த பயணிகள் தங்களின் நடைமுறைகளை எளிமையாக முடித்தனர். இந்த முயற்சிகளை முன்னெடுக்க ஹஜ் திட்ட மேலாண்மை அலுவலகத்தை நிறுவியது. 50க்கும் மேற்பட்ட அரசு நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றும் ஹஜ் PMO 300க்கும் மேற்பட்ட திட்டங்களை 2600 இடங்களில் செயல்படுவதை மேற்பார்வையிட்டுள்ளது. உலகெங்கிலும் உள்ள பயணிகளுக்கு ஹஜ் அனுபவத்தை எளிதாக்கவும் 11 நாடுகளுக்கு செல்வதற்கும் சவால்களை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகளை ஆராயவும் 24 உத்தியோகபூர்வ சந்திப்புகளை நடத்துவதற்கும் அமைச்சகத்தின் செயலூக்கமான அணுகுமுறையை அவர் எடுத்துரைத்தார். அல் ரபியா சர்வதேச மற்றும் தேசிய பிரச்சாரங்கள் மூலம் பயணிகள் விழிப்புணர்வு மற்றும் ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். 11 விமான நிலையங்கள் மூலம் 7 நாடுகளில் இயங்கி வரும் மெக்கா வழி முன்முயற்சி இந்த ஆண்டு 2,50,000க்கும் மேற்பட்ட பயணிகளின் வருகையை எளிதாக்கியுள்ளது. கடந்த மாதங்களில் 1,20,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் பயணக்குழு தலைவர்களுக்கு விரிவான பயிற்சி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டதாக அல் ரபியா கூறினார். ஹஜ் பயணிகளுக்கான மின்னணு பதிவு முறையை அமைச்சகம் அறிமுகப்படுத்தியது. 10,000த்திற்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களுடன் இணைந்து பணியாற்றும் ஹஜ் மற்றும் உம்ரா பணியாளர்களின் அர்ப்பணிப்பை அல் ரபியா பாராட்டினார். கிராண்ட் மசூதியில் உலகின் மிகப்பெரிய காற்று குளிரூட்டும் நிலையத்தை நிறுவியது மற்றும் ஹஜ்ஜுக்கான அல்மஷேர் ரயிலின் விரைவான மேம்பாடு ஆகியவற்றை அல் ரபியா எடுத்துரைத்தார். சவுதி அரேபியா 1445 ஹஜ் பருவத்தின் வெற்றிக்கு அனைத்து வளங்களையும் அர்ப்பணித்துள்ளது. இது சவுதி விஷன் 2030 பயண அனுபவ திட்டம் மூலம் 8வது ஆண்டில் சவுதி விஷன் 2030 விளைவுகளால் இந்த அனுபவம் ஆதரிக்கப்படுகிறது.
சவுதி அரேபியா தேசிய செமிகண்டக்டர் ஹப்பை நிறுவுவதாக அறிவித்துள்ளது. முதலீட்டு மூலதனம் மற்றும் ஆழமான தொழில்நுட்ப நிதிகளில் 1 பில்லியன் ரியால் ஈர்க்கும் நோக்கத்துடன் இது செயற்கை நுண்ணறிவுக்கான வளர்ந்து வரும் தேவைக்கு பதிலளிக்கும் வகையில் சிப்களை வடிவமைப்பதில் 50 சிறப்பு நிறுவனங்களை நிறுவுவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். தேசிய செமிகண்டக்டர் ஹப் முன்முயற்சியின் மூலம் சவுதி அரேபியா தொலைநோக்கு ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலை வழங்கும் நோக்கத்துடன் 25 சர்வதேச குறைக்கடத்தி நிபுணர்களை ஈர்க்க முயல்கிறது. சிலிக்கான் கண்டுபிடிப்புகளை மேம்படுத்துதல் என்ற தலைப்பில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திற்கான கிங் அப்துல்லாஜி சிட்டி மற்றும் கிங் அப்துல்லா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் ஆகியவை 2 நாள் மன்றத்தை நடத்தின. நிகழ்வின் தொடக்க அமர்வில் தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் KACSTயின் தலைவர் மற்றும் இளவரசி நூரா பின் அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தின் தலைவர் உட்பட பல்வேறு அதிகாரிகள் மற்றும் நிபுணர்கள் கலந்து கொண்டனர். மன்றம் ஒரு ஒருங்கிணைந்த குறைக்கடத்தி வடிவமைப்பு சூழலை உருவாக்குவதையும் உயர்தர வேலைகளை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. செமி கண்டக்டர்களுக்கான தேசிய திறன் மையத்தை டாக்டர் முனிர் எல்டேசோகி நிறுவினார். இளவரசி நூரா பின் அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகம் மற்றும் கலிபோர்னியா பல்கலைக்கழகம், லாஸ் ஏஞ்சல்ஸ் ஆகியவற்றுடன் இணைந்து ஆண்டுதோறும் 500 ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு குறைக்கடத்தி தொழில்நுட்பங்களில் பயிற்சி அளிக்கப்பட்டது. டாக்டர் எல்டோசோகி செமிகண்டர் இன்குபேட்டர் திட்டத்தின் மூலம் தொகுதிக்கான பதிவை அறிவித்தார். RDIAயின் பொது மேற்பார்வையாளர் டாக்டர் முகமது அல் ஒடைபி தேசிய செமிகண்டக்டர் ஹப்பை வெளியிட்டார். இது 5000 பொறியாளர்களுக்கு பயிற்சி அளித்து வேலைக்கு அமர்த்த திட்டமிட்டுள்ளது. இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் ஷுகி நகமுரா தனது கண்டுபிடிப்பான VSCSEL laser தொழில்நுட்பம் பற்றி மாநாட்டில் விவாதித்தார். போட்டோனிக்ஸ், குவாண்டம் தொழில்நுட்பங்கள், செயற்கை நுண்ணறிவு, செமிகண்டக்டர் பேக்கேஜிங், ஒருங்கிணைந்த சென்சார்கள் மற்றும் எலக்ட்ரானிக் சிப் தொழில்துறையை உள்ளூர்மயமாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் நாட்டின் முயற்சிகள் ஆகியவற்றில் உள்ள முன்னேற்றங்கள் குறித்து மன்றம் விவாதித்தது. எரிவாயு, பெட்ரோல், அணு நிலைத்தன்மை, மின்சாரம், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், அளவீட்டு அலகுகள், நிறுவனங்கள் மற்றும் சுருக்கங்கள் உட்பட அரபு மற்றும் ஆங்கிலத்தில் 8 ஆற்றல் துறைகளை உள்ளடக்கிய எரிசக்தி சொற்களஞ்சிய அகராதியை எரிசக்தி அமைச்சகம் அரபு மொழிக்கான கிங் சல்மான் குளோபல் அகாடமியுடன் இணைந்து அறிமுகப்படுத்தியது. ஆற்றல் தொடர்பான சொற்களின் பயன்பாட்டை தரப்படுத்தவும் அரபு மொழியின் செழுமையை வெளிப்படுத்தவும் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களுக்கு நம்பகமான ஆதாரமாக இந்த அகராதி செயல்படுகிறது. சவுதி எரிசக்தி துறை வல்லுநர்கள் மற்றும் KSGAAL மொழியியல் குழு ஒரு அகராதியை உருவாக்கியது. இது தொழில்துறை வளர்ச்சியை பிரதிபலிக்கும் வகையில் தொடர்ந்து புதுப்பிக்கப்படும். இளவரசர் சல்மான் பின் சுல்தான் உள்துறை அமைச்சரின் ஆதரவின் கீழ் இளவரசர் முகமது பின் அப்துல்லாஜி சர்வதேச விமான நிலையத்தில் ஸ்மார்ட் பாஸ் முயற்சியை தொடங்கி வைத்தார். சவுதியின் முன்முயற்சி பல்வேறு நிறுவனங்களுக்கிடையேயான ஒத்துழைப்பு, மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி சவுதி பயணிகளுக்கான நுழைவு செயல்முறையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. லெப்டினன்ட் ஜெனரல் சுலைமான் அல் யஹியா பயணிகளின் தரவை சரிபார்த்து முக அங்கீகாரத்திற்காக ஸ்மார்ட் கேமராவை பயன்படுத்துவதன் மூலம் பாஸ்போர்ட் செயல்முறைகளை ஒழுங்குபடுத்தும் ஒரு முயற்சியை காண்பிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டார். பயண நடைமுறைகள் மற்றும் பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு உள்துறை அமைச்சகத்தின் டிஜிட்டல் மாற்றம் அர்ப்பணிப்புடன் இந்த முயற்சியின் சீரமைப்பை அல் யஹியா வலியுறுத்தினார்.
கிங் ஃபஹத் பாதுகாப்பு கல்லூரியில் நடைபெற்ற 1410 மாணவர்களின் பட்டமளிப்பு விழாவில் உள்துறை அமைச்சர் இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif கலந்து கொண்டார். பட்டதாரிகள் 65வது இளங்கலை பாதுகாப்பு அறிவியல் மாணவர்கள், 53வது தகுதி பெற்ற பல்கலைக்கழக அதிகாரிகள் மற்றும் 145 AHக்கான வெளிப்புற உதவித்தொகை மாணவர்களுக்கான 15வது பாதுகாப்பு கல்வி திட்டம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. கிங் ஃபஹத் பாதுகாப்பு கல்லூரியின் இயக்குநர் general major general doctor Ali bin Abdul Rahman Al Duaij இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சவுதின் ஆதரவிற்காக அவருக்கு நன்றி தெரிவித்தார். சமீபத்திய முறைகளை பயன்படுத்தி பாதுகாப்பு மற்றும் ராணுவ பயிற்சிக்கான கல்லூரியின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். சவுதி அரேபியா மற்றும் சவுதி அராம்கோ அரசாங்கமும் சவுதி அரேபிய அராம்கோ பங்குகளின் இரண்டாம் நிலை பொது பங்களிப்பிற்கான இறுதிச் சலுகையின் விலை ஒரு பங்குக்கு சவுதி ரியால் 27.25 என அறிவித்துள்ளது. இந்த சலுகையானது 1.545 பில்லியன் பங்குகளின் இரண்டாம் பொது பங்களிப்பை உள்ளடக்கியது. இது நிறுவனத்தில் வழங்கப்பட்ட பங்குகளில் தோராயமாக 0.64% ஆகும். மேலும் நிறுவன மற்றும் சில்லறை முதலீட்டாளர்களுக்கு இறுதி சலுகை விலை ஒரே மாதிரியாக இருக்கும். சில்லறை முதலீட்டாளர்கள் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் 10 பங்குகளை பெறுவார்கள். மீதமுள்ள பங்குகள் சார்பு விகித அடிப்படையில் ஒதுக்கப்படும். இதன் விளைவாக சராசரி ஒதுக்கீடு காரணி சுமார் 25.13% ஆகும். சில்லறை விற்பனையானது 13,31,915 சந்தாதாரர்களை ஈர்க்கும் வகையில் முழுமையாக சந்தா செலுத்தப்பட்டுள்ளது. 10% பங்குகள் சில்லறை முதலீட்டாளர்களுக்கு ஒதுக்கப்படும். மீதமுள்ள 90% நிறுவன முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும். ஸ்டெபிலைசிங் மேனேஜருக்கு 10% பங்குகளை இறுதி சலுகை விலையில் வாங்குவதற்கு அதிக ஒதுக்கீடுகளில் இருந்து குறுகிய நிலைகளை உள்ளடக்கி வர்த்தகத்தின் 30 நாட்களுக்குள் செயல்படுத்துவதற்கு அதிக ஒதுக்கீடு விருப்பத்தை அரசாங்கம் வழங்கியுள்ளது. சவுதி அரேபியாவின் கிராண்ட் முஃப்தியான ஷேக் அப்துல் அஜீஸ் அல் ஷேக் ஹஜ் பயணிகள் ஹஜ் அனுமதியை பெறுதல் மற்றும் தேவையான தடுப்பூசிகளை பெறுதல் உள்ளிட்ட பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு வலியுறுத்தியுள்ளார். ஷேக் அல் அல் ஷேக் அனுமதியின்றி ஹஜ் செய்ய அனுமதி இல்லை என்றும் அனுமதியின்றி ஹஜ்ஜுக்கு செல்வது பாவம் என்றும் எச்சரித்தார். சவுதி அரசாங்கமும் தலைமையகமும் பயணிகளின் சடங்குகள் மற்றும் வரவேற்பின் போது அவர்களின் பாதுகாப்பையும் வசதியையும் உறுதி செய்வதற்கான விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தியுள்ளன. இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாப்பு மற்றும் வெற்றிகரமான ஹஜ் சடங்குகளை பாராட்டி பிரார்த்தனை, வழிபாடு ஆகியவற்றின் மூலம் யாத்ரீகர்கள் தங்கள் ஹஜ் நேரத்தை அல்லாவுக்கு அர்ப்பணிக்குமாறு அல் ஷேக் வலியுறுத்தினார். சவுதி சுற்றுச்சூழல் அமைச்சர் இன்ஜினியர் அப்துல் ரஹ்மான் அல் ஃபத்லி தேசிய மூலோபாயத்துடன் சீரமைக்க சுற்றுச்சூழல் மற்றும் வானிலை ஆய்வுத் துறைகளுக்கு சுற்றுச்சூழல் நிதியுடனான ஊக்கத்திட்டத்தை தொடங்கினார். பல்வேறு நாடுகளின் பங்கேற்புடன் சுற்றுச்சூழல் பிரச்சினைகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில் 2024ஆம் ஆண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தை எங்கள் நிலம் எங்கள் எதிர்காலம் என்ற முழக்கத்தின் கீழ் சவுதி அரேபியா நடத்தியது. சவுதி அரேபியாவின் முன்முயற்சிகள் நிலத்தை மீட்பது, பாலைவனமாக்குதலை எதிர்த்து போராடுவது, இயற்கை வாழ்விடங்களை பாதுகாப்பது, ஆராய்ச்சிக்கு ஆதரவு மற்றும் முதலீட்டை ஊக்குவித்தல் போன்ற முயற்சிகள் மூலம் கார்பன் உமிழ்வை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. சுற்றுச்சூழல் நிதியத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மவுன் மௌனிர் அல் சஹிலி அவர்களின் இலக்குகளை உயர்த்துவதற்கும் சவுதி அரேபியாவின் தேசிய சுற்றுச்சூழல் உத்தி, சவுதி பசுமை முன்முயற்சி மற்றும் மிஷன் 2030 ஆகியவற்றுடன் இணைவதற்கும் ஒரு திட்டத்தை அறிவித்தார். 2030ஆம் ஆண்டுக்குள் 1 பில்லியன் ஹெக்டேர் நிலத்தை மீட்டெடுக்கவும் 30% நிலம் மற்றும் கடலை பாதுகாக்கவும் நாடுகள் உறுதியளித்துள்ள நிலையில் உலக சுற்றுச்சூழல் தினம் உலகம் முழுவதும் உள்ள சுற்றுச்சூழல் அமைப்புகளை மீட்டெடுப்பதற்கான முக்கிய பணிகளுக்கு பங்களிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 27 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 71 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 52 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 302 ரூபாய் 67 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 264 ரியால்கள், ஒரு பவுன் 2112 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6570 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 52,560 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு saudi tamil media சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.